எல்லார்கிட்டையும் ரொம்ப சகஜமா பழகிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா அன்பா இருக்கிறதுமே எப்பவுமே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் அன்பு அள்ளி கொடுக்கக்கூடிய நபராகத்தான் இருக்கிறார்கள் ஆனா இன்றைய வரைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட குணத்துல இருப்பதனாலேயே இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இழப்புகளை அதிகமாவே சந்திச்சிருக்காங்க உண்மையை சொல்லணும்னா இந்த தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் தனக்குன்னு சொந்த பந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லையென்ற ஒரு வருத்தம் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டேதான் இருக்கு இப்ப வரைக்கும் ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள் என்பது பல நடந்துருச்சுங்க இவங்க யார நம்புறாங்களோ அவர்கள் மூலியமா இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது நிறையவே நடந்துகிட்டு தான் இருக்கு இப்போ வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மனசுல ரொம்ப பெரிய குழப்பமே இருக்குது ஏன் சொல்றேன் அப்படின்னா இவர்களுடைய மனசுல மத்தவங்க மேல அன்பு இருந்தாலும் பாசத்தை அதிகப்படியா வச்சாலும் மத்தவங்க யாரும் இவங்க மேல அந்த அன்பையும் பாச்சத்தையும் காமிப்பதே கிடையாது இவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களா ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மனசு இருக்கும் ஆனா மற்றவர்களை வரைக்கும் இவர்கள் ஒரு ஏமாளிகள் என்ற ஒரு எண்ணம் மட்டுமே தான் அது மட்டும் இல்லங்க இந்த தனுசு ராசிக்காரருடைய மதிப்பு மரியாதைங்கிறது குடும்பத்துல ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணுங்க இப்ப வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டுதான் இருக்காங்க ஆனா அவங்க நினைச்ச மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில நடந்ததில்லை அவமானங்களையும் கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இவர்களுக்கு சந்தோஷப்படுவதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் இது நாள் வரைக்கும் சித்ததில்லைங்க தன் குடும்பத்தார்கள் தனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க தனக்கு ரொம்ப பிடிச்சவங்களை சந்தோஷப்படுத்தணும்ன்ற முயற்சி நிறையவே பங்களித்திருக்காங்க இந்த தனசு ராசிக்காரர்கள் என்னதான் இந்த தனசு ராசிக்காரர்கள் இத்தனை காலங்களாகவும் அவங்களுடைய குடும்பத்துக்காக குடும்பம் சந்தோஷத்துக்காக பல விஷயங்கள் செய்திருந்தாலும் இப்ப நிமிஷம் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றாங்க யாருமே இவங்களை புரிஞ்சுக்கலன்றதுதான் சொல்ல முடியும் இது நாள் வரைக்கும் இவர்களை பயன்படுத்தி கொண்ட நபர்கள் என்பது பல நபர்கள்ங்க இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது பல விதத்துல நடந்திருக்கு முக்கியமா குடும்பத்தார்களே இவங்களை நல்லா ஏமாத்திட்டாங்க ஏன்னா இவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தின்னு தெரிஞ்சும் கூட அதை நீ செய்யக்கூடாது உனக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்றத போல அவர்களை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இப்ப வரைக்கும் தனுசுராசிக்காரர்களுக்கு இதன் மேல கோபம் தான் அதிகமா இருக்கு ஏன்னா தனக்கு பிடிச்ச விஷயங்களை தன்னை விட்டு பிரிச்சு வஷ்டங்கள்ல ஏன் இப்படி பண்ணீங்க என்னுடைய வாழ்க்கையில எனக்குன்னு இருந்தது ஒண்ணுதான் அதையும் என்னை விட்டு பிரிச்சு வஷ்டங்கள்ன்ற மனசுல வருத்தம் இருக்கு ஆனா அந்த கேள்வியை கூட அவங்களுடைய குடும்பத்தார்கள்ட்ட கேட்க முடியாத ஒரு மனநிலையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தனக்காக வாழாத நபர் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்கள் ஏதாவது சொல்லிடுவாங்களோ மற்றவங்களுக்காக வாழுமே குடும்பத்துக்காக வாழுமே அம்மா அப்பா கஷ்டப்பட்டு கூடாதுன்னு வாழுமேன்னு எல்லாத்துக்காகவும் வாழும் தனுசுராசினுடைய வாழ்க்கையில கடைசியில துன்பங்கள் மட்டும்தாங்க நிலச்சினைக்கு மற்றபடி எல்லாத்தையும் இழந்துட்டு தனிமரமாவும் தனக்குன்னு சொந்தமும் சொல்லிக்கிறது யாரும் இல்லைன்ற ஒரு தான் இவங்களுடைய வாழ்க்கையில இப்போ ஏற்பட்டு இருக்கு ஆனா நிச்சயமா சொல்ல முடியுங்க வருகின்ற காலங்கள்ல இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இது நாள் வரைக்கும் நிறைய இடங்களுக்கு சென்று இக்கட்டான சூழ்நிலை சிக்கி நிறைய விதமான பிரச்சனைகளை கையாண்ட இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகுதுங்க அதுவும் சரியா இந்த டிசம்பர் முப்பதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது தனுசுராஜனுடைய வாழ்க்கை அப்படி என்ன மாற்றம் ஏற்பட போகுது தனுசுராசினுடைய என்ன யோசிக்கிறீங்களா அதை நான் சொல்றேன் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய சின்ன சின்ன தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் சரி தனுசு ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில முதல் விஷயம் என்ன தெரியுமாங்க நடக்க போகுது நீங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் குடும்பத்துல மதிப்பு வேணும்னு ஆசைப்பட்டீங்கள அந்த ஒரு மதிப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இப்போ வரைக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டேங்கன்னு வருத்தப்பட்டவங்கள அப்படிப்பட்ட பிடிச்சவங்களை இழந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கையில இருந்து நீங்க மீண்டு வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களோட வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அதிகமான சண்டைகள் ஏற்பட்டு இருக்கலாம் முக்கியமா இவங்க வேலை கிடைக்காம தெரியக்கூடிய நிலைமைங்கிறது அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு அதுவும் அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் என்பது தனசுராசிக்க நிச்சயம் கிடைக்கும் எத்தனை வயசு ஆயிருக்கலாம் நீங்களே சொல்லுங்க உங்களுக்கு எத்தனை வயசு ஆயிருந்தாலும் சொன்னீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீர்ந்த பாடா இல்லை முக்கியமா நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இப்ப வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்த பாடா இல்லை உண்மையை சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சின்ன வயசுல ஆசைப்பட்டிருப்பீங்க இந்த மாதிரி ஒண்ணு நடக்கணும் அப்படின்னு ஆனா இப்ப வரைக்கும் அது நடந்திருக்காது நீங்க மன வருத்தத்துல அதுல இருந்து நடக்காலே அப்படின்ற வருத்தம் இருக்குமே தவிர அதற்கு நீங்க முயற்சி செஞ்சிருக்கீங்களே தவிர நடந்த படம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில் அந்த இழந்த எல்லாத்தையுமே திரும்ப மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் தனுசு ராசிக்காருடைய மனசுல சொல்ல முடியாத காயங்களும் கஷ்டங்களும் கொஞ்சம் அதிகம் தான் சொல்ல முடியும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீரப்போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தில நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது முக்கியமா வேலை இழந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில கூட வேலைகள் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய இதற்கு முன்பு செஞ்சிருக்கக்கூடிய நன்மைகள் என்பது உங்களை தொடர்ந்து சொல்லுவாங்க புத்தீங்களா அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க இத்தனை நாட்கள் வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ஒரு போராட்டம் நிறைவேறி இருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக போராடுறீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில நிதர்சனமான உண்மையாகவே மாறப்போகுதுங்க இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் மனசெலவுல தனக்குன்னு ஒரு உறவு வேணும்னு ஒரு ஆதாயத்தோடு காத்திருக்கீங்கல்ல இல்ல அந்த ஒரு உறவு உங்களுக்கானதாக மாறும் இனி வரக்கூடிய காலங்கள்ல சொல்றேன் இந்த நிமிஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே அப்படியே தவிடுபடியாகி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் குடும்பத்துக்குள்ள மதிப்பு உயர்வதோடு திருமணமே அம் அமையாமல் திருமண பாக்கியமே இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த தனசுராசனுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியங்கள் என்பது நிறைவேறி திருமண வாய்ப்புகள் என்பது நடக்கும் அது மட்டும் மட்டுமில்லங்க தனுசுராசினுடைய வாழ்க்கையில திருமணம் நடந்து கணவன் மனைவிக்குள்ள அதிகமான சண்டைகள் இருக்கு சாமி நானும் இன்னைக்கு இந்த சண்டை தீர்ந்துடும் இன்னும் ஒரு தினங்கள் போட சண்டை பிரச்சனை எல்லாம் நீங்கிடும் அப்படின்னு ஆசைப்படுறேன் ஆனா என்னன்னு தெரியல எங்களுக்கு அந்த சண்டை பிரச்சனைன்றது முழுவதுமாக தீர்ந்தபாடா இல்லையே சாமி

வெளியூர் பயணங்கள் வெளியிலங்களுக்கு செல்வது முக்கியமாக பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட வி வியாபாரத்துக்கு எல்லாம் போகிறீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுது இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்கள் வெளியூர் பயணங்கள் நிறைய மேற்கொண்டிருப்பீங்க உங்களுடைய பிஸ்னஸ்காக ஆனால் அப்போ நீங்கள் ரொம்ப அழைச்சல் படுத்தி அழைஞ்சி தான் அந்த ஒரு விஷயத்த காரியத்தை நீங்கள் வின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றிகள் என்பது ரொம்ப எளிமையாக கிடைக்கும் நீங்கள் அதிகப்படியான முயற்சிகள் செய்ய வேண்டிய அவசியம் என்பதற்காது என ரொம்ப எளிமையாக கிடைக்க போகுது இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இந்த தனுசு ராசிக்காருடைய பொருளாத காலம் அப்படின்னு தாங்க சொல்லணும் ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் வீட்டுல இவங்களை எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி குறை கூறிக்கொண்டே இருப்பது அவமானப்படுத்துவதுன்னு நிறைய இடங்கள்ல செஞ்சிருக்காங்க ஆனா வருகின்ற காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் அதிகமா கண்கள் மூடி பயப்படவோ இல்லை கண்ணீரட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும் இனி ஒரு சில தினங்கள் தான் இருக்குதுங்க ரொம்ப நாளா நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் நீங்க எதிர்பார்த்தது போல் உங்களுடைய வாழ்க்கை மாறி நீங்க நினைத்தது போல் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கைக்குள்ள செல்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இனி நீங்க எந்த ஒரு நினைச்சும் கவலைப்படவோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சாதகமாக அமையும் தனுசுராசினுடைய துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய நாட்கள் இப்போது இருப்பதால நீங்க கவலைப்படாம இருந்தாலே போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவும் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும் நம்பிக்கையோடு காத்திருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாம மகிழ்ச்சியா வாழ்வீங்க நம்பிக்கோட்டம் தான் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்